அன்னபூரணிக்கு வந்த சோதனை, வெடித்த சர்ச்சை. nayanthara நடிப்பில் வெளியான annapoorani திரைப்படத்தில் மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் வசனங்கள் இடம்பெற்றது தொடர்பாக தயாரிப்பு நிறுவனம் மன்னிப்பு கோரியதுடன் annapoorani படம் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் இருந்தும் நீக்கப்பட்டிருக்கிறது. இந்திய திரையுலகின் முன்னணி நடிகையான nayantharaவின் எழுபத்தி ஐந்தாவது திரைப்படம் annapoorani. அறிமுக இயக்குனர் நீலேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் ஜெய், சத்யராஜ், கே எஸ் ரவிக்குமார், ரெடின் கிங்ஸ்லி மற்றும் பிக் பாஸ் பிரபலம் பூர்ணிமா ரவி உட்பட பலர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். ஜி ஸ்டுடியோஸ், நார்த் ஸ்டுடியோஸ் மற்றும் ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் இணைந்து தயாரித்த annapoorani கடந்த ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகி ரசிகர்களின் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்றது. இந்த படத்தில் இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த ஃபர்ஜான் என்ற கதாபாத்திரம் கதாநாயகியை இறைச்சி சாப்பிட வைப்பதற்காக இந்து கடவுள் ராமர் இறைச்சி சாப்பிடுவார் என்று கூறுவது போல காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. மேலும் அர்ச்சகர் மகளான கதாநாயகி nayanthara நமாஸ் செய்வது போன்றும் ஆஃபாயில் மாமிசங்களை சாப்பிடுவது போன்ற காட்சிகளும் இடம்பெற்றிருந்தன. இந்த சூழலில் கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிரபல ஓடிடி தளமான நெட்ஃபிளிக்ஸில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி மொழிகளில் annapoorani படம் வெளியானது. இதன் பிறகே இந்த படம் குறித்த சர்ச்சை பூதாகரமாக வெடிக்கத் தொடங்கியது. மும்பையைச் சேர்ந்த சிவசேனா முன்னாள் தலைவர் ரமேஷ் சோலாங்கி என்பவர் annapoorani திரைப்படம் இந்து மத உணர்வை புண்படுத்துவதாகவும் லவ் ஜிஹாத்தை ஆதரிப்பதாகவும் மும்பை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து nayanthara, ஜெய் மற்றும் இயக்குனர் நீலேஷ் கிருஷ்ணா உள்ளிட்ட படக்குழுவினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் annapoorani படத்தை தடை செய்ய வேண்டும் என பல்வேறு இந்து அமைப்புகள் போர்க்குடி தூக்கியதுடன் படத்திற்கு எதிரான கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வந்தனர். ஒருபுறம் இந்து அமைப்புகள் சார்பில் எதிர்ப்புகள் அடுத்தடுத்து கிளம்பிய நிலையில் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் இருந்து annapoorani திரைப்படம் அதிரடியாக நீக்கப்பட்டிருக்கிறது. படத்தில் மத உணர்வுகளை புண்படுத்தும் வசனங்கள் இடம்பெற்றது தொடர்பாக படத்தை இணைந்து தயாரித்த ஜி ஸ்டுடியோஸ் நிறுவனம் விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பிடம் மன்னிப்பும் கோரியிருக்கிறது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையில் சர்ச்சைக்குரிய காட்சிகளை நீக்கும் வரை annapoorani படம் ஓடிடி தளத்தில் இடம்பெறாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்னடா nayantharaவுக்கு வந்த சோதனை என்ற வகையில் நெட்டிசன்கள் annapoorani படம் குறித்து கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரவையில முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கின்றார்கள்.
பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பதினோரு அமைச்சர்கள் மீது. செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கின்றார்கள், புழல் சிறையில். பொன்முடி அவர்கள் மீது ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு ஊழல் வழக்கிலே தண்டனை கிடைத்து அவருடைய எம்எல்ஏ மந்திரி என்கின்ற அந்தஸ்து போயிருக்கு. இவங்க ரெண்டு பேர் இல்லாம இன்னும் பதினோரு அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்று சதவீதம் மூன்று அமைச்சர்ல ஒரு அமைச்சரின் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.